நமது கோதை நாச்சியார் ஆண்டாள் தனது அடுத்த பாசுரத்தால் வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனை கண்ணபிரானை திருப்பள்ளி எழுச்சி செய்து பெரியாழ்வார் போல போற்றியாம் வந்தோம் என கண்ணனின் வீர தீர செயல்களுக்கு பல்லாண்டு பாடுகிறாள். பாசுரம் 21. பால் கறப்பதற்கு என்று கொண்டு வந்த பாத்திரங்கள் நிரம்பி மேலெழுந்து பொங்க இடைவிடாது பால் சுரந்து கொண்டே இருக்கும் வள்ளல் தன்மையுடைய பெரும் பசுக்கள் பலவற்றை கொண்ட நந்தகோபனின் திருமகனே கண்ணனே, எங்கள் வருகையை அறிய வேண்டும். அடியவர்களை காப்பதில் உறுதி உள்ளவனே, வேதங்களால் போற்றப்படும் வலிமையானவனே, அந்த வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே, இவ்வுலகில் எல்லோரும் காணும்படி கண்ணனாக அவதாரம் செய்திருக்கும் உலகிற்கே ஒளி காட்டும் சுடரே, துயில் நீங்கி எழ வேண்டும். உன்னுடன் மாறுபட்டு எதிர்த்தவர்கள் தங்கள் வலிமையை உன்னிடம் இழந்து தோற்று உனது வாசலில் வந்து உன் திருவடிகளில் சரணம் அடைய காத்திருப்பது போலே நாங்களும் உன் திருவடியை புகழ்ந்து பாட காத்திருக்கிறோம். எங்கள் வேண்டுகோளை ஏற்பாயாக என்று இந்த பாசுரத்தால் கண்ணபிரானை போற்றி திருப்பள்ளி எழுச்சி செய்கிறாள் ஆண்டாள்.